சிவாயம். ஹரஹர நம பார்வதி பதஜே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருப்பாலத்துறை இந்த ஸ்தலம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பாலத்துறை கும்பகோணத்துலேருந்து சும்மா ஒரு 10 கிலோமீட்டரில் இந்த ஸ்தலம் இருக்குது. கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர் போகிற வழியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா பாலைவனநாத சுவாமி. அம்பாளோட பேர் தவள வெண்ணகையாள். இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற சிவாலயம். காவேரியோடைய தென்கரையோட 19வது பாடல் பெற்ற ஸ்தலம். மொத்தமாக 276 பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இது 83வது பாடல் பெற்ற சிவாலயம். இங்கே கூடிய சுவாமி அம்பாள் பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாண கோலம்னு சொல்கிறது. ஏன்னா எல்லா கோயிலையும் பொதுவாக அம்பாள் வந்து இடது பக்கம் இருப்பாள் சுவாமிக்கு, இங்கே சுவாமிக்கு வலது பக்கம், அதுவும் கிழக்க பார்த்த சுவாமி கிழக்க பார்த்த அம்பாள்ங்கிறதுனால நித்திய கல்யாண கோலம் அப்படின்னு சொல்கிறது. இங்கே வர்றச்ச திருமண தடை நீங்கும், புத்திரபாக்கியம் ஏற்படும். அதே மாதிரி மாதத்தினுடைய பௌர்ணமி நாட்களில் பார்த்தீங்கன்னா சுயம்பரா கலாபாரதி ஹோமம்னு சொல்லக்கூடிய திருமண பரிகார ஹோமமானது இங்கே மாதம் மாதம் பௌர்ணமியில் சாயந்தர வேளையில் நடைபெறுது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லூரில் எப்படி கல்யாண மாலை பரிகாரமோ அதே மாதிரி அங்கே சுவாமிகிட்ட பண்ணுறது இங்கே அம்பாள்கிட்ட பண்ணுறது வழக்கம். அம்பாள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமையில இந்த கல்யாணம் 2 மாலையும் ஒரு அர்ச்சனை சாமானும் வாங்கிட்டு வந்து அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணி யார் கல்யாணம் ஆகணும் பிரார்த்தனை பண்ணிட்டு அவள் வரணும், இல்லாட்டி அவள் சாந்தவா வந்து மாலை பிரசாதம் வாங்கிட்டு போய் 5 பிரதட்சணம் அம்பாளை சுற்றணுன்னா 2 மாதத்துடைய நல்ல செய்தி நமக்கு கிடைக்கும். இங்கே எல்லாருக்குமே நல்ல அனுகிரகம் அம்பாள் இங்கே தந்துட்டுருக்கா. அம்பாள் ரொம்ப இங்கே விசேஷமான அம்பாள். அதே மாதிரி தாருகவனத்து ரிஷிகள்னு இங்கே ரிஷிகள் இருக்கா. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானை அழிக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா அவிச்சார ஹோமம்னு சொல்லக்கூடிய தீய ஹோமம் பண்ணுறா. அதுலேருந்து பற்பல ஆயுதங்கள், பாம்பு, திரிசூலம் எல்லாமே வருது. எல்லாமே சுவாமி எனக்குன்னு ஏற்றுக்கொண்டு இங்கே வந்து இந்த ஸ்தலம் என்ன பார்த்தீங்கன்னா புலியை வந்து சம்ஹாரம் பண்ண ஸ்தலம். இங்கே வந்து தாருகவன ரிஷிகள் புலியை ஏவி புலியை வந்து சுவாமி சம்ஹாரம் பண்ணி அதை கிழித்து தன் இடுப்பில் வேஷ்டியாக இங்கே அணிஞ்சுக்கிறார். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஸ்தலம். ராமேஸ்வரத்துக்கு இணையான ஸ்தலம், பாப விமோச்சன ஸ்தலம். இங்கே வந்து சுவாமிக்கு வந்து எந்த ஒரு பரிகாரமும் கிடையாது. இங்கே வந்து சுவாமியை வந்து தரிசனம் பண்ணாலே பாவம் போயிடும். இங்கே தரிசனம் பண்ணுறது தான் பெரிய பரிகாரமே. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஸ்தலம். அதே மாதிரி மாதத்துடைய பிரதோஷங்கள், கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி, தைபிர அஷ்டமி, அந்த மாதிரி நாட்களில் மாதத்தினுடைய கூடிய எல்லா விசேஷங்களும் நடக்கும். கார்த்திகை மாதம் சங்காபிஷேகம், சுமார் எல்லாம் எத்தனை திங்கக்கிழமை இருக்கோ அத்தனை திங்கக்கிழமையிலையும் சுவாமிக்கு சாயந்தரத்தில் ஹோமம் பண்ணி 108 சங்காபிஷேகம் நடக்கும். அதே மாதிரி இங்கே பிரம்மோற்சவம், சித்ரா பௌர்ணமி பிரம்மோற்சவம், அதுலேயும் ரொம்ப விசேஷம். இங்கே பல்லாக்கு திருவிழா ரொம்ப விசேஷமான இங்கே ஒரு வைபவமாக நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி அம்பாளுடைய இடக்கரத்தில் அக்ஷய பாத்திரம் வச்சுட்டு இருக்கா. கடிகஸ்தம் என்ன சொல்லக்கூடிய இந்த உலகத்திலே இந்த அம்பாள்கிட்ட தான் இந்த கடிகஸ்தத்தோடைய அக்ஷய பாத்திரம். அந்த அம்பாள்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணி, அம்பாள் கற்பக விருட்சம் மாதிரி இந்த அம்பாள்கிட்ட என்ன ஒரு கேட்ட வரம் கேட்டபடி அம்பாள் கொடுத்துடுவா. ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம்.
அப்படிங்களா?
ரொம்ப.